வணக்கம். இன்றைக்கு தமிழக அரசானது ஒரு மிகச்சிறந்த ஒரு பயன்படக்கூடிய ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது நமது குடும்ப அட்டை, அதாவது Smart ration card என்று சொல்லக்கூடியதற்கு என்ன என்று சொன்னால், நம்மளுடைய அட்டையினுடைய வகையை, அதாவது நீங்கள் அரிசி அட்டையாக இருந்தால் சர்க்கரை அட்டையாகவோ, அல்லது சர்க்கரை அட்டையாக இருந்தால் அரிசி அட்டையாகவோ, அல்லது எந்த விதமான பண்டங்களும் வாங்கவில்லை என்று சொன்னால் அந்த அட்டையாகவோ, இது போன்று நமது விருப்பத்தின் பேரில் மாற்றம் செய்து கொள்ள முடியும். இது ஒரு குறுகிய கால ஒரு சலுகையாக இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களுடைய குடும்ப அட்டையினுடைய வகையினை நாம் விரும்பக்கூடிய வகைக்கு மாறுதல் செய்து கொள்ளலாம். எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளுடைய கூகுள் குரோமுக்கு நீங்கள் போய்க்குங்க. இதில் T N P D S dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. இப்போ நமக்கு அந்த குடும்ப அட்டைக்கான அந்த ஒரு தளத்துக்குள்ளார நமக்கு போயிடுது. இந்த மாதிரி தான் நமக்கு வரும். இது நீங்கள் இதே வெப்சைட்டு வியூவுக்கு வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இது வேறு மாதிரியான வடிவமைப்பில் இருக்கும். இருந்தாலும் நம்ம மொபைல் ஃபோனில் நமக்கு இந்த வியூ சரியானதாக எளிமையானதாக இருக்குங்கிறனால நம்ம இந்த வியூவிலேயே வச்சுக்குவோம். சரிங்களா? இப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும், நம்ம தம் நம்மளுடைய அட்டையினுடைய வகை மட்டும் தான் மாற்றணும், வேறு எதுவுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை. அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே இதை தள்ளிட்டே போங்க. கீழே பாருங்க, அந்த அறிவிப்பு அப்படிங்கிறது நமக்கு இங்கே இருக்கும். பாருங்கள், இங்கே கொடுத்துருக்குங்களா பச்சை கலரில், தங்களுடைய அட்டை வகையை மாற்ற இங்கே கிளிக் செய்வோம்னு இருக்குங்களா, அங்கே கிளிக் செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய மொபைல் ஃபோன், அதாவது அந்த ரேஷன் கார்டுக்கு ஸ்மார்ட் கார்டுக்கு நம்ம ஒரு மொபைல் ஃபோன் இணைச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த மொபைல் நம்பரை வந்து நீங்கள் இங்கே டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு கீழே என்ன பண்ணுறீங்க, இந்த கேப்சா அப்படிங்கிறது மேலே கொடுத்துருக்கூடியது அப்படியே போடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, பதிவு செய் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, பதிவு செய் அப்படிங்கிறத கொடுங்க. பதிவு செய் அப்படின்னு கொடுத்தோன்னே பாருங்கள், உங்களுக்கு என்ன வரும், ஒரு ஓடிபி உங்களுடைய மொபைல், நீங்கள் பதிவு செஞ்ச மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். சரிங்களா? பதிவு செய் அப்படின்னு கொடுங்க. இப்போ நமக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளார
போயாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அந்த அட்டை என்ன வகையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அட்டை வகை மாற்றம் இருக்கு இல்லைங்களா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னவா நம்ம மாற்றணும் அப்படிங்கிறத
வரும். நீங்கள் என்ன அட்டையில் இருக்கிறீங்க, எந்த மாதிரி இது அப்படிங்கிறத வரும். இப்போ இதில் நம்ம எந்த இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளது அரிசி அட்டையாக இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்ததாக என்ன அட்டைக்கு மாற்றணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ நம்ம சர்க்கரை அட்டையாக மாற்றணும் அப்படின்னா பாருங்கள், இங்கே சுகர் கார்டு சர்க்கரை அட்டைன்னு கொடுத்துருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கணும்.
அதை பார்த்து பண்ண உடனே பாருங்கள், என்பிஹெச்ஹெச் எஸ் அப்படின்னு வந்துருச்சு இல்லைங்களா? அது வந்து நமக்கு சுகர் கார்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், அதை சுகர் கார்டு. இப்போ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அப்படியே கீழே வரீங்க. முன்னாடி உறுதிப்படுத்துறதுல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு டிக் ஒன்று வந்திருக்கு இல்லைங்களா? அதை டிக்கு கொடுத்துட்டு இந்த விதிமுறைகளை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே பதிவு செய்யணும்னு கொடுத்துருக்கீங்களா? அதை கொடுத்த உடனே உங்களுடைய இது வந்து என்ன ஆகும், உடனடியாக ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் போய் பதிவாகிக்கும். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளார அது என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அட்டை நீங்கள் எதுக்கு கேட்டிருக்கிறீங்களோ அதுக்குண்டானதாக மாறிவிடும். சரிங்களா? இருக்கும் அந்த மாதிரியான இதுக்கு மாற்றிக்கலாம். அல்லது பண்டகம்லாம் அட்டை அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எது வேணுமோ அதை நீங்கள் இப்போ எதுக்காக மாற்றணுமோ அந்த அட்டையை மட்டும் செலக்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் இதே இப்போ சர்க்கரை அட்டையாக இருந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அரிசி அட்டை, அதே போல் பண்டகமில்லா அட்டைன்னு ரெண்டு காமிக்கும். ஸோ நீங்கள் அரிசி அட்டைங்கிறத செலக்ட் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் அரிசி அட்டையில் இருக்கிறீங்கிறனால உங்களுக்கு என்ன ஆகுது, சர்க்கரை அட்டையாவோ அல்லது பண்டகமில்லா அட்டைன்னு காமிக்குது. அதனால் இவ்வளோ தான் வித்தியாசம். ஸோ உங்களுக்கு என்ன அட்டையாக நீங்கள் மாற விரும்புகிறீங்களோ அந்த அட்டையை நீங்கள் இங்கே மாற்றிட்டு அதே போல் இங்கே இந்த உறுதிப்படுத்துதலில் டிக்கு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு பதிவு செய் அப்படின்னு வருது. அதை நீங்கள் என்ன பண்ணலாம், பதிவு செஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் பதிவாகிக்கும். இது எப்போ கொள்ளணும்னா நீங்கள் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தான் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சுக்கலாம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் திருக்கல்வி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru Kalvi Seithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.